வணக்கம். இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து மோர் ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பச்சை மிளகா ஒரு நாலு வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பூண்டு வந்து ஒரு விரல் அளவு இஞ்சி, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து அரைக்கணும். இதுக்கு மெயினானது அரிசி, பச்சரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன் பாருங்க. பச்சரிசி துவரம் பருப்பு ஒரு ரெண்டரை ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ரெண்டரை ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை வந்து இது கூடவே அரைச்சிடணும். பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் எல்லாமே போட்டு அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் மோர் குழம்பு. மோர் குழம்புக்கும் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா இந்த இந்த மாதிரி விஸ்கு வச்சு நம்ம கடைஞ்சிங்கன்னா திரி திரியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ முதல்ல கடைஞ்சிப்போம். மோர் தயிரை மோராக்கிடுவோம். இதில் பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சளவு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு இந்த விஸ்கில் போட்டு இப்படி பண்ணோம்னா கரைஞ்சிரும். ஒரு கல்லுப்பு எதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பெரிய ஸ்பூனில், ஏன்னா மோர் குழம்புக்கு தேவையானது நான் போடுறேன். எக்ஸ்ட்ரா வேணும்னா வேணும்னா போட்டுங்க உப்பு. காரம் இந்த மோரில் தயிரில் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா இப்படி பண்ணிடலாம். அப்போ தான் திரித்திரியாக இல்லாமல் இருக்கும். சில பேர் இதெல்லாம் இல்லாமல் திரித்திரியாக இருக்கும். அதே மாதிரி மோர் குழம்பு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா அந்த ஏடு கட்ட சொல்லவே நம்ம ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டால் திரிஞ்சு போயிடும். அது ஒரு பதம் இருக்குது. கடைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். இதில் அரைக்க வேண்டியது மோர் குழம்புக்கு தேவையானது ஜீரகம் போட்டிருக்கேன் அரை ஸ்பூனு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், இஞ்சி ஒரு துண்டு, துண்டு சின்ன துண்டு இருந்தால் போதும். நாலு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிடுவோம். அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் போட்டு அரைப்போம் மோர் குழம்புக்கு. இது நான் செய்கிறது வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன் நான். ஆ நல்லா நைஸாக அரைஞ்சிச்சு. இப்போ மோருக்கு தேவையான மசாலாவை அரைச்சாச்சு. இது கூடவே இந்த மோரையும் கலக்குவோம். கலக்கி நமக்கு வேண்டிய தண்ணி இதில் நான் எப்படியும் ஒரு அரை சொம்பு முக்கால் சொம்பு தண்ணியை ஊற்ற போகிறேன். அப்போ தான் நமக்கு திக்னஸ் வரும்.
எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ விஸ்க் இல்லைன்னா இதில் கூட போட்டு அரைச்சிக்கலாமா?
விஸ்கில்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ம்.
அப்படியே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது தயிர்.
ஆ, ஓகே.
அதையும் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கின்னு ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு ஒரு அரை தக்காளி, ஏன்னா இதுவே புளிப்பாக இருக்கும், அதனால் அரை தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தாளிப்பை பார்த்துக்கலாம். ரெண்டு குழி கரண்டி போட்டுக்கலாம். மோர் குழம்புக்கு அவ்வளோ தேவைப்படாது எண்ணெய்.
இந்த மாதிரி கரண்டியில் ரெண்டு கரண்டி போதும். இதில் வந்து எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு பிஞ்ச் ஜீரகம் அதுலேயும் போட்டு அரைக்கணும். மோர் குழம்புக்கு இதுலேயும் போட்டு தாளிக்கணும். சும்மா ரெண்டு பிஞ்சு வந்து வெந்தயம், இதை பாருங்கள், வெந்தயம் இவ்வளோ தான் போடணும். போட்டு பொரியட்டும். அது அது பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். முழு காஞ்ச மிளகா, மோர் மிளகா நல்லாயிருக்கும் மோர் குழம்புக்கு. முழுசாக போட்டு தாளிக்குங்க. இது ஒரு நல்லா ஒரு பொன் வறுவல் வறுப்போம். அதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம். மோர் குழம்பு வந்து சிம்பிளான டிஷ்ஷு தான் இது. மிளகா செவந்துடுச்சு. நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். சும்மா ரொம்பலாம் வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதம் மட்டும் வந்தால் வதங்கினா போதும். அது இது கூடவே தக்காளி போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக உப்பு போடுங்க. ஏன்னா ஏற்கனவே மோர் குழம்புல போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் மோர் குழம்பு உப்பு. இந்த தக்காளிக்காக சும்மா லைட்டாக போட்டு வதக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் வதக்குனா போதும். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணும், இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் மோர் குழம்புல. ஏன்னா மோர் குழம்பு வந்து சீக்கிரம் இறக்கிடுவோம். அதனால் வதக்கி நல்லாவே வதக்கிட்டு இந்த மோர் கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள். மோர், அந்த மசாலா, அரிசி, பருப்பு எல்லாமே நல்லா கலக்கி இதில் ஊற்றிடுங்க. தண்ணி வந்து உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா தண்ணி கம்மியாக பண்ணிக்கோங்க. ஜாஸ்தியாக வேணும் தண்ணியாக தான் சாப்பிடுவோன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போது எங்களுக்கு தண்ணியாக வேணும். நான் ஒரு முக்கால் கப்பு, இந்த கப்பில் முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மிக்சியை அரைச்சிட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்க எப்படி இருக்குன்னு. பத்தலைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான். மோர் குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். சும்மா கொஞ்சமாக ஒரு இது கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன வேணுமோ ரெசிபி நான் செய்து காட்டுறேன். எங்களோட சேனல் கொஞ்சம் சின்ன சேனல் தான். இப்போ தான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் விட்டுட்டேன், மறுபடியும் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். வாரத்தில் ஒன்று போடுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் செய்து காட்டுறேன். மோர் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து மெதுவடை, உளுந்து வடை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த உளுந்து வடையோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இது நல்லாயிருக்கும். இது தயிர் வடை மாதிரி டேஸ்ட் இருக்கும். இன்னும் ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். இது ஊறிட்டு தண்ணி சுண்டிடுச்சுன்னா இந்த குழம்பு வந்து கட்டியாயிடும். அதுக்கு வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கலந்துக்கலாம் நம்ம. இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சி தயிர் வடை குழம்பு, மோர் குழம்பு நான் வச்சது. ஆனால் தயிர் வடை போட்டிருக்கேன் இப்போ தான். சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.